சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆண் உடலிலிருந்து வாழ்ந்துட்டு திடீர்னு வந்து நம்மளுடைய ஒரு பாதையை வந்து ஒரு பெண்ணாகவோ இல்லை திருநங்கையாகவோ நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். அந்த டைம்ல நம்ம திருநங்கையா பெண்ணாகிறது நமக்கு தெரியாது.
நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், அழகாக இருக்கோம், திறமையாக இருக்கோம். ஆணும் பெண்ணோடையும் நாங்கள் ஃபஸ்ட் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறோம். ஆனால் வந்து திருநங்கைகளை அவாய்ட் பண்ணுறாங்க.
அதர் பர்சனுக்கு இருக்கிற ஈக்குவாலிட்டி எங்கள்கிட்டயும் இருக்குது. எங்களோட அவங்களோட நாங்கள் சாதிப்போன்ற ஒரு உறுதியும் இருக்குது.
திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ வர இளம் திருநங்கைகள் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க.
பெற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தானே மற்றவங்களுக்கு புரிதல் நடக்கும். இப்போ பெற்றவங்களே அக்செப்ட் பண்ணாத போது மற்றவங்களுக்கு புரிதல் கிடையாது.
நான் மாறி எயிட் இயர்ஸ் ஆச்சு. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆண்கள் வந்து எங்களை ரொம்ப அங்கே பேடாக டச் பண்ணுறது, அங்கங்கே ஒரு ராவடி பண்ணுறது, தப்பாக கூப்பிட்றது.
கண் முன்னாடியே ஒருத்தவங்க வந்து அங்கே தொடுறாங்க, இங்கே ஒரு பேட் டச் பண்ணுறாங்க.
திருநங்கைகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தாலும் அது என்ன சொல்கிறேன்னா அதுக்கான ஆக்ஷனும் நீங்கள் எடுக்க தான் நானும் சொல்கிறேன். அரசாங்கத்துக்கிட்ட தயவு செஞ்சு எடுங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
கடவுள் வந்து எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. அழகுலேருந்து திறமையிலேருந்து எல்லாமே ஒரு பெண்ணுக்கு நிகராக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த தாய்மை மட்டும் எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாரு. அது ஏன் எங்களுக்கு என்னன்னு தெரியல.
காதல்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறுபடுறதுனால நிறைய பேர் அட்டம் பண்ணி இறந்தே போயிருக்காங்க.
சக மனிதர்கள் மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் காதல் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எங்களுக்கான காதல் என்றைக்குமே பொய்யில மட்டும்தான் முடிஞ்சிருக்கு.
நமக்கு யார் வேணால் விட்டுட்டு போகலாம் வாழ்க்கையில். அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யார் வேணால் விட்டு போகலாம். ஆனால் படிப்பு ஒன்று நம்ம எங்கே போய் நின்னாலும் கை கொடுக்கும்.
இன்னைக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னை பார்த்து ஃப்யூச்சரில் நிறைய பேர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்னோட பேர் ரியானா சோரி. நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இன்னைக்கு Miss Koovagam twenty twenty five இந்த வெரி பிக் செலிப்ரேஷனாக நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களில் இருந்தும் அதர் ஸ்டேட்ல இருந்தும் நிறைய திருநங்கைகள் வந்திருக்காங்க. இந்த திருநங்கைகள் எதுக்காக இங்கே எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணுறாங்கன்னா, வருஷத்துல ஒரு நாள் தான் எங்களுக்கான நாள். அந்த எங்களுக்கான நாளை நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணணும். ரொம்ப விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா இது. வந்து மூணு நாள் நடக்கும். ஃபர்ஸ்ட் நாள் ரொம்ப உற்சாகமாக எல்லாரும் இருப்போம், தாலி கட்டிப்போம், சந்தோஷமா இருப்போம். அன்னைக்கு நைட்டு ரொம்ப அழகாக எல்லாருமே ட்ரெஸ் பண்ணிப்போம்.
நம்மளுக்கும் கல்யாணம் ஆயிராதா அப்படின்னு ஒரு எல்லா திருநங்கைகளுக்குமே எனக்கு ஒரு ஆசை தான், எனக்கும் இருந்துச்சு. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தாலி கட்டிக்கிறது வந்து எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கி. நாங்கள் எங்களை வந்து மணப்பெண் மாதிரி அலங்கரித்து எங்கள் கணவன் அரவானை அரவானுக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இது.
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து மஞ்சள் தாலி கட்டுவோம், வெள்ளி தாலி கட்டுவோம், தங்கத்தாலி கட்டுவோம்.
அடுத்த நாள் வந்துட்டு மூணாவது நாள் தாலி வந்து ரிமூவ் பண்ணிட்டு எல்லாருமே சோகமாக ஒரு ஒரு எப்படி சொல்றது, எங்களுக்குள்ள இருக்க எங்கள் லைஃப்ல இருக்க பெயினை ஃபுல்லாக அழுது கொட்டி தீர்த்திட்டு நாங்கள் போவோம்.
வாழ்க்கையில் கல்யாணன்றது வந்து it is not mandatory. So அதனால் வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து தாலி கட்டிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக வந்து தாலி கட்டிப்போம். மறுநாள் வந்துட்டு அது ஒரு துக்க இதுவாக வந்து நாங்கள் தாலி அறுத்துப்போம்.
பெண்களுக்கு ஒரு டைம் தான் மேரேஜ் ஆகும். ஆனால் எங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் ஆகிறதுனால எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. பட் ஃபைனல் டே வந்து கட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது எங்களுக்கு.
இது வந்து ஒரு மகாபாரதத்தோட போரை பேஸ் பண்ணிட்டு தான் வந்து இது ஃபுல் சீனே நடக்குது.
நான் வந்து இந்த மிஸ் கூவாகம்ல பார்ட்டி மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ் இதெல்லாம் வின் பண்ணேன். நான் ஏன் இதை அங்கே சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய கெரியரை பில்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஸ்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வர வரக்கூடிய இளம் திருநங்கைகளுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான பிளாட்ஃபார்மாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோராக சொல்லிக்கிறேன்.
என்னோட பேர் அஜிதா. நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கல்லூரியில் நான் பிஎஸ்சி சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கேன். என்னோட காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே நான்கு திருநங்கைகள் படிச்சுட்டு இருக்காங்க. கூடவே வந்து அதே காலேஜில் ஆசிரியராகவும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிறுவனத்தில், ஒரு கல்வி நிறுவனத்தில் இத்தனை திருநங்கைகளும் திருநம்பிகளும் சேர்ந்து படிக்கிறது, வேலை பார்க்குறதெல்லாம் எந்த ஒரு காலேஜில் மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா எஜுகேஷன். எஜுகேஷன் லெவலில் கண்டிப்பாக போகலாம். படிப்பு ஒன்று இருந்தால் எதுலேயுமே சாதிக்கலாம்.
திருநங்கைகள்னாலே பாலியல் தொழில், பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ வர திருநங்கைகள் வந்து இளம் திருநங்கைகள் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. நான் அதை வந்து வெளியில காட்டணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் ஷோ ஏறி வின் பண்ணேன். வின் பண்ணும்போது தான் நான் சொன்னேன், நான் கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன், எங்களாலையும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் லெவலில் போய் ஒர்க் பண்ண முடியும்.
ஒரு கிளாசிக்கல் டான்சர். இவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கையும் நாங்கள் வந்து படிக்க வச்சுட்டு தான் இருக்கிறோம். முன்ன முன்னோர்களில் வந்து பெக்கிங் பண்ணாங்க, ஒர்க் பண்ணாங்க. இப்போ வர திருநங்கைகளை நாங்கள் நிறைய பேர் படிக்க வச்சுட்டு இருக்கோம். வேலைக்கு வேலைக்கு அனுப்புகிறோம். நான் ஒரு என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறேன், தோழின்ற அமைப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆண் உடலிலிருந்து இருந்து வாழ்ந்துட்டு திடீர்னு வந்து நம்மளுடைய ஒரு விஷயங்களுக்காகவும் நம்மளுடைய ஆசைகளுக்காகவும் சில மன ரீதியான மன ரீதியான சிக்கல்களுக்காகவும் நம்மளுடைய பாதையை வந்து ஒரு பெண்ணாகவோ இல்லை திருநங்கையாகவும் நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். அந்த டைம்ல நம்ம திருநங்கையா பெண்ணாகிறது நமக்கு தெரியாது. நமக்கு எல்லாமே நமக்கு கேர்ள் ட்ரெஸ் போட பிடிக்கும், நம்மளோட அம்மாவோட ட்ரெஸ் வளையல், இந்த மாதிரியான விஷயங்கள், பெண்மை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போட பிடிக்கும். அப்படிதான் நம்மளுடைய விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் பிற்காலத்தில் வந்து அது உங்களுக்கு வந்து எப்படின்னா அதிகமாக இருக்கும். ப பதின் வயதுகளில் நீங்கள் வரும்போது கூடவே ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்கும்போது உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகி நீங்கள் இந்த இந்த நிலைக்கு வருவீங்க. அந்த டைமில் நீங்கள் குறிப்பாக என்ன பண்ணணும்னா உங்களுடைய மைண்ட் நீங்கள் கிளியரான பாதைக்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் திருநங்கைகளுக்கு ஒதுக்கி வச்சிருக்க ஒரு விஷயம் என்னன்னா இரண்டே ஒரு பாதை தான். அதில் ஒன்று பாலியல் தொழில், இன்னொன்று யாசகம். இந்த இரண்டும் காலம் காலமாக நடந்துட்டு வருது. இதை நீங்கள் மாற்றி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி தான்.
என் பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு வேண்டியிருந்தேன். அதுவும் நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி இப்போ ஐடி கம்பெனி கூட சேர வச்சுட்டேன்.
இன்னைக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னை பார்த்து ஃப்யூச்சரில் நிறைய பேர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
வேலை வாய்ப்பு எந்த இடத்துலையுமே எங்களுக்கு சரியான இடத்துல கிடைக்க கிடைக்கிறது இல்லை.
நான் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரெஃபரன்ஸ் மூலியமாக தான் வந்துட்டு எனக்கு ஐடி கம்பெனியே கிடச்சிது. என்னால் ஒரு நான் வந்துட்டு நான் அப்ளிகேஷன் வேறு கம்பெனிக்கு நான் ஐடி ஐடி கம்பெனிங்களுக்கு போட்டாலும் கூட டிஜியா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க ஒதுக்க தான் பார்க்குறாங்க, அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், அழகாக இருக்கோம், திறமையாக இருக்கோம். ஆணும் பெண்ணோடையும் நாங்கள் ஃபஸ்ட் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறோம். ஆனால் வந்து என்னன்னா திருநங்கைகளை அவாய்ட் பண்ணுறாங்க.
அதர் பர்சனுக்கு இருக்கிற ஈக்குவாலிட்டி எங்கள்கிட்டயும் இருக்குது. எங்களோட அவங்களோட நாங்கள் சாதிப்போன்ற ஒரு உறுதியும் இருக்குது.
நாங்களும் எதுக்குமே வந்து தளர்ந்தவங்க கிடையாது. நாங்களும் எல்லாத்துக்கும் நிமிர்ந்து நின்னவங்க தான். எங்ககிட்ட படிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு யாரும் தர மாட்றாங்க. இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அளவிலுமே டிரான்ஸ்ஜெண்டருக்கான கொடுக்குற மரியாதை இன்னும் கிடைக்கிறதே இல்லை.
ஃபஸ்ட்டு எங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணலாம் மக்களுக்கு புரிதல் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாதனால தான் எங்கள் திருநங்கை சமுதாயம் வந்து பெக்கிங் அண்ட் போய் இறங்குறாங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. தான் பெ பெற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தானே மற்றவங்களுக்கு புரிதல் நடக்கும். இப்போ பெற்றவங்களே அக்செப்ட் பண்ணாத போது மற்றவங்களுக்கு புரிதல் கிடையாது.
பெண் குழந்தை வளரும்போது தாய் தகப்பன் வந்துட்டு ரொம்ப ஆதரவு காட்டுவாங்க. வெளியில போகும்போது பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. அதே மாதிரி ஆனால் அது ஒரு திருநங்கை அந்த வீட்டில் வளரும் போது பையன் தானே அப்படின்னு அமுச்சிருவாங்க. இவங்களுக்கு திருநங்கைன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த பையன் அந்த பையன் வெளில போயிட்டு வரான், போய் ஒரு பையன் வந்துட்டு கண் முன்னாடியே ஒருத்தவங்க வந்து அங்கே தொடுறாங்க, இங்கே ஒரு பேட் டச் பண்றாங்கன்னா ஒரு பெத்தவங்களே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
பேரண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு transgender அவாய்ட் பண்ணி வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க. தன்னுடைய பையனை படிக்க வைங்க. படிக்க வைக்க முடியலன்னா அவனுக்கு என்ன திறமை இருக்குதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இதில் கொண்டு போங்க.
தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் மாறி எயிட் இயர்ஸ் ஆச்சு, இது வரைக்கும் எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக திருநங்கைகள், இளம் திருநங்கைகள் வந்து படிப்பை கைவிடவே மாட்டாங்க.
திருநங்கைகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தாலோ அதுதான் என்ன சொல்கிறேன்னா அதுக்கான ஆக்ஷனை நீங்கள் எடுக்க தான் நானும் சொல்கிறேன். அரசாங்கத்துக்கிட்ட தயவு செஞ்சு எடுங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
நாங்கள் வருவோம், அங்கே இருக்கிற ஆண்கள் வந்து எங்களை ரொம்ப அங்கே பேடாக டச் பண்ணுறது, அங்கங்கே ஒரு ராவடி பண்ணுறது, தப்பாக கூப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுத்துகிறாங்க எங்களை. நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது.
எங்களை எவனாச்சும் திட்டினானோ எங்களோட பாலியல் தொழில் சீண்டனானோ அவங்களுக்கு ஒரு தண்டனை வழங்கி கொடுக்கணும் கண்டிப்பாகவே. என்னுடைய கோரிக்கை அதை நான் வைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்களும் பொண்ணாக தான் இருக்கோமே. பிறப்பில் வேணால் ஆணாக இருக்கலாம், ஆனால் உடல் உடை பாவனை எல்லாமே பொண்ணு.
ஓகேங்களா? எங்களுக்கு ஒரு எங்களுக்கும் என்ன எப்படி சொல்கிறது, எங்களுக்கும் உணர்ச்சி இருக்குது.
நாங்கள் வந்து ஒரு ஆணாக பிறந்து எங்களோட உள்ளே இருக்கிற பாவனை வந்து பெண்ணாக இருந்து நாங்கள் எங்களை வந்து முழு பெண்ணாக மாற்றிக்கிறதுக்கோசரம் நாங்கள் எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தாங்கிக்கிட்டு கொண்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிறப்பு எடுத்திருக்கோம். அது கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் எதுவும் முடியாது. அந்த மாதிரி எடுத்து எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே சின்ன சின்ன திருநங்கையை வந்து தத்து எடுத்து அவளை வந்து எனக்கு வந்து பொண்ணு படுத்தி எங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், அதுதான் அம்மா பொண்ணு, இவ என்னோட பொண்ணு. இந்த மாதிரி தான் ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் வளர்ந்துட்டே இருக்கு. இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, இவளுக்கு கீழே ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு மேலே ஒரு அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட வாழ்க்கை.
யார் எங்களை வந்து அம்மான்னு கூப்பிட்டாலும் அவங்க எல்லாருமே எங்களோட பிள்ளைங்க தான். எங்களால் பெற்றுக்க முடியலனாலும் இருக்கிற எல்லாருமே நாங்கள் வந்து பிள்ளைங்களா தம்பிங்களா அப்படி தான் நாங்கள் நினைப்போம்.
அது வந்து எங்கள் கம்யூனிட்டி மட்டும் இல்லை, நாங்கள் வர பாய்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், நார்மல் கம்யூனிட்டியாக இருக்கட்டும், அதுலேருந்து வரவங்களையுமே நாங்கள் வந்து எங்களை அம்மான்னு சொல்லிட்டாங்க, எங்களோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு உண்மையான ரிலேஷன்ஷிப்க்கு வந்து வேல்யூவேஷன் கொடுத்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போவோம்.
திருநங்கைகளோட தாய்மை வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எங்களுக்கு எல்லா பெண்ணுக்கு நிகராக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த தாய்மை மட்டும் எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாரு. அது ஏன் எங்களுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கும் குழந்தை பெற்றுக்கணும், நாங்களும் ஒரு குழந்தை வளர்த்தணும், நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்குள்ளேயே அந்த தாய்மை பாசம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எந்த ஒரு திருநங்கையும் பார்த்துக்கோங்க, ஒருத்தவங்க மேலே வைக்கிற பாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியாக வைப்பாங்க. ஆனால் எங்கள் மேலே யாரும் பாசம் வைக்கிறதில்ல, எங்களை யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை.
எந்த திருநங்கைகளும் குழந்தைங்க பிடிக்காம இருக்காது. எல்லா திருநங்கைகளுக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னா எங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இதுலேயே ஒரு சில பேர் வந்து குழந்தைங்க எங்கள் பக்கத்தில் வந்தால் அப்படியே அவங்க குழந்தைங்களை வந்து போத்தி விடுவாங்க சீலையில். நான் நிறைய பார்த்துருக்கேன் பஸ் ஸ்டாண்ட் சைடு. நாங்கள் கிராஸ் பண்ணாவே நாங்கள் என்னதான் அழகாக பண்ணாலும் சரி, ஏய் திரும்ப திரும்ப அப்படி இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு வர்றது நிறைய நடக்குது. அந்த மாதிரி சில பேர் அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாங்களும் எப்படி சொல்கிறது, பாவப்பட்ட ஜென்மத்தில் தான் நாங்கள் பிறந்திருக்கோம்.
ஒரு தாய்மை விட ஒரு பெண், ஒரு திருநங்கையோட தாய்மையோட பாசம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கோட மதிப்புக்கு வந்து விலையே இல்லை. அது ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்களுக்கும் குழந்தை பிறக்கும் பெற்றுக்கணும் ஆசையாக இருக்குது. பட் இந்த ஜென்மத்தில் அங்கே இப்படி பிறந்துட்டோம். அடுத்த ஜென்மம் வந்து கண்டிப்பாக இருந்தால் நாங்களும் பெண்ணாக பிறந்து நாங்களும் ஒரு பிள்ளைக்கு தாயவாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. காதல் எங்கே தான் இல்லாமல் இருக்குது. சக மனிதர் மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் காதல் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எங்களுக்கான காதல் என்றைக்குமே பொய்யில மட்டும்தான் முடிஞ்சிருக்கு.
நார்மல் கம்யூனிட்டிக்கு இருக்கிற காதலே வந்து இன்னைக்கு உண்மை இல்லாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறமா எங்ககிட்ட வரவங்களும் காதல்ன்ற ஒரு பேரால் வராங்க. நாங்கள் வேற ஒரு ரிலேஷன்ஷிப் சொல்லி எங்ககிட்ட வந்தால் கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க தான் செய்வோம். நார்மலாகவே நான் இப்படி தான், நான் உன் தம்பி தான், நான் உங்கள் அண்ணன் தான், இல்லை நான் உன் கூட வந்து இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு சொல்லி பேசினாக்கா அது வேற. காதல்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறுபடுறதுனால இனிமேல் வந்து காதல் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு இளம் திருநங்கைகள் நிறைய பேர் வந்து அந்த காதலுக்காக வந்து நிறைய பேர் அட்டம் பண்ணி இறந்தே போயிருக்காங்க.
நீங்கள் ஒரு திருநங்கை வந்து அவளை என்ஜாய் பண்ணணும், அவளை அடையணும்னு நீங்கள் தெரிஞ்சு அவள்கிட்ட வந்து ஒரு பணம் கொடுத்து அவளை அடைஞ்சிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு காதல்ன்ற ஒரு வழியில அவளுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டு அவள் மரணிக்கிறா. கடைசியில் அவளுக்கு ஒரு தீர்வு மரணிப்பு தான்.
இப்போ நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட காதல் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதுவும் நல்லா அழகாக இருந்தால் மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. சில ஆம்பளைங்க காசுக்காகவும் நாங்கள் வச்சுருக்க ஜுவல்ஸுக்காகவும் மட்டும் தான் எங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் சில ஆம்பளைங்க உண்மையாகவே காதலிப்பாங்க. அப்படி இந்த கேட்டகரிக்கு எல்லா ஆம்பளைங்களும் மெயினாக சொல்கிற ஒரே விஷயம், உனக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. எங்களுக்கு குழந்தை பிறக்காது உண்மைதான். ஆனால் ஒரு பொண்ணுக்கு நிகராக அதுக்கு மேலே ஒரு பழைய அன்பு காமிச்சு எங்களை வச்சு பார்த்துக்க முடியும் அவங்க உண்மையாக இருந்தாங்கன்னா. எனக்கு குழந்தை பிறக்கான்னு தெரிஞ்சுதான் நீங்கள் என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறீங்க. ஆனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டே அதுக்கான வழி கொடுத்து தப்பு தானே. சில பேருக்கு கல்யாணம் வரைக்கும் போகுது, நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நல்லபடியாக வாழ்கிறாங்க. ஆனால் அவங்களுமே குழந்தை விஷயத்தில் வந்து பாதிச்சு ரொம்பவே டேமேஜ் ஆகிக்கிறாங்க. சில பேர் காதலையே முடிஞ்சு அது நிகாரிச்சு போயிடுது. ஸோ காதல் என்கிறது திருநங்கைகளுக்கு என்றைக்குமே நிரந்தரமானது கிடையாது.
நம்ம வந்து லவ் பண்றதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு இந்த உலகத்துல. தயவு செஞ்சு ஆம்பளைங்களை நம்பி ஏமாந்து லவ் பண்ணி சாகாதீங்க.
எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் மனசுல இருக்கிற உண்மையான காதல் அன்பையும் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருநங்கை உங்களுக்காக இருப்பாங்க. என்றைக்கும் அவங்கள ஏமாத்திராதீங்க. நீங்கள் ஏமாத்துறன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே தோணுச்சுன்னா அந்த திருநங்கைட்டு நீங்கள் முன்னாடியே சொல்லிடணும், நம்ம ஃப்ரெண்டாக பழகிக்கலாம், அதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிடணும். அது காதல் வரைக்கும் கொண்டு போயிட்டு உனக்கு இன்னொரு பொண்ணு கிடைப்பா, எனக்கு இன்னொரு பையன் கிடைக்க மாட்டான், அன்னைக்கு நான் போனதுக்கு அப்புறம் நல்லா வாழ்வேன்னு மட்டும் நினச்சவே நினச்சிடாத. அது என்னைக்கும் அது இருக்கத்தான் செய்யும்.
என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, திருநங்கைங்க வந்து உன்ன மாதிரி ஆள் தொழில் ஈடுபடுறாங்க, பா அதே மாதிரி யாஷம் கேட்குறாங்க எல்லாம். அந்த மாதிரி என்கிட்ட கேட்குறவங்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குழந்தை, அதாவது ஒரு ஆண் உடல்ல இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த குழந்தை வந்து அவளுடைய பத்து பதினஞ்சு பதின் வயதுகளில் வந்து ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதுலேருந்தே அவள் வந்து வெளியே போகணும், அவளை மாதிரி ஒரு ஆட்களை பார்க்கும்போது அதிகமாக பெண்மை உணர் உணர்ந்து அவள் வந்து ஒரு திருநங்கை தாயை நாடி போறா. அது ஏன் போறான்னா பெற்றோர்களோட ஒரு ஒரு கவன குறைவு, அதே மாதிரி ஆஹ் எப்படி சொல்றது, அவங்களுடைய ஆஹ் இந்த குழந்தை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த குழந்தைய வந்து ஆணா இருந்துட்டு இப்படி பெண்ணா பண்ணணும், இது எங்களுக்கு சமுதாயத்துல ஒரு சீர்கேடு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழந்தைய வந்து அவங்க சரியா வளர்த்துறது இல்லை. அதனால அவளுக்கு வந்து வேர்பலாகவும் பிசிக்கலாகவும் அபியூசஸ் வந்து வீட்டுல நடக்குது. அதனால அவ வந்து ஒரு திருநங்கை தாயை தேடி போறா. அவங்களும் வந்து அவளுக்கு வந்து இரண்டே ஒரு இரண்டு வழிகளை தான் கொடுக்குறாங்க. அது என்னன்னா பாலியல் தொழில் ஒண்ணு, யாசகம் ஒண்ணு. நீங்க கேட்கலாம், அப்படி அந்த தாய் வந்து ஆஹ் அவங்கள வந்து படிக்க அனுப்பலாமே அப்படின்னு.
அந்த மாதிரி படிக்க அனுப்புனதுனால தான் இந்த மாதிரி திருநங்கைகள் நாங்கள் இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம்.
திருநங்கை வந்து தன்னோட வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லாதனால தான் அவங்க வந்து பிராத்தல் தொழிலும் இரவு நே பகல் நேரத்துல யாசகமும் பெறுறாங்க. ஆனா அவங்க படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கிறது இல்ல, அவங்க திறமைக்கும் இங்க இடம் கிடைக்கிறது இல்ல. அதனால நைட் நேரத்துல அங்க போறாங்க. மக்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள் என்னன்னா, ப்ளீஸ் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுங்க. அவங்க படிச்ச படிப்புக்கான வேலையை தயவு செய்து கொடுங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதுக்கான வழிவகுத்து அந்த வேலை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த பிராத்தல் தொழிலும் யாசகமும் கண்டிப்பா நின்றும்.
தனுஜா சிங்கம் அம்மா, அவங்க தான் என்னோட அம்மா. அவங்க வந்து எனக்கு நான் இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து நான் திருநங்கையா மாறணும்னு போயிருந்தேன். அப்போ வந்து சொன்னாங்க, நோ, நீ படிக்கணும், படிப்பு ஒண்ணுதான் உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற்றும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் வந்து இந்த அளவுக்கு பேசுறேன், இந்த அளவுக்கு எனக்கு வந்து கல்வி ரீதியான அணுகுமுறையும் சரி, கல்வி ரீதியான சப்போர்ட்ஸும் சரி எனக்கு எப்படி கிடைக்குதுன்னா, நான் நான் அப்ப இருந்து தொடர்ந்து வந்த கல்வி தான். இப்போ நான் வந்து எங்கேயாவது ஒரு லேக் விட்டுட்டு போயிருந்தேன்னா எனக்கு டோட்டலாகவே போயிருக்கும். ஸோ அந்த படிப்பை நான் நிறுத்திட்டு இருப்பேன். நான் அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு வந்தாலும் இன்னைக்கு நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி தான் பல தாய்மார்களும் பல திருநங்கை சமுதாயத்தினரும் வந்து மேலும் புதுசாக வரக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையுமே கல்வியில, அதாவது கல்வியில ஆசையா இருக்கக்கூடிய குழந்தைங்களை முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல சேர்த்து படிக்க வைக்கிறதோ இல்லை வந்து ஸ்கூல்ஸ்ல சேர்த்து படிக்க வைக்கிறதோ பண்ணீங்கன்னா நம்மளுடைய சமுதாயம் மென்மேலும் உயரும். நம்ம யாருமே தடியடிகளுக்கும் பயப்பட வேணாம். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இருக்கக்கூடிய ஒரு ரூபாயும் நம்ம சாப்பிட வேணாம். ஏன்னா நமக்கு இருக்கு, நமக்கு வந்து கடவுளால படைக்கப்பட்ட உடல் ஒண்ணு இருக்கு. அந்த உடலுக்கும் ஆஹ் அறிவு ஒண்ணு இருக்கு. அந்த அறிவை நம்ம ச சரியா பயன்படுத்தி அதுக்கு நம்ம ஊக்கம் கொடுத்து அதுக்கு கல்வியை கொடுத்து நம்ம படிச்சோம்னா நம்மளும் மாசம் லட்சங்கள் சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம வாங்கலாம். ஈஸியா நம்ம அதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் இருக்கு. ஆனாலும் கூட நமக்குன்னு சொபஸ்டிகேட்டடான ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை தேடி தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து ஜென்ஸ்ல யாரும் தப்பு பண்றது இல்லையா, லேடிஸ்ல யாரும் தப்பு பண்றது இல்லையா? ஆனா திருநங்கையில வந்து யாராவது ஒருத்தர் பண்ணிட்டா எல்லாத்தையுமே அது மாதிரி சொல்லிடுறாங்க. படிச்சவங்களும் இருக்காங்க, டீசெண்டாக வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. So please respect transgenders.
மக்களும் புரிஞ்சுக்கோங்க, ஒரு சில திருநங்கைகள் தவறு செய்யறாங்க தான், அதனால மற்ற திருநங்கைகளும் தவறு செய்யறதில்ல. அதனால திருநங்கைகளும் மக்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம இருந்துட்டா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருந்துப்பாங்க. யாரையும் தொந்தரவு செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது, திருநங்கைகளும் சரி மக்களும் சரி.
டிரான்ஸ்ஜெண்டர்னா இப்போ வந்துட்டு கம்யூனிட்டியில் வந்து யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க. இதே மூணாம் பாலினம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அது சும்மா வாய் வார்த்தைக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க.
நாங்களும் மனுஷங்க தான், நீங்களும் மனுஷங்க தான். எங்களை பெற்றவங்களும் தாய்னா உங்களை பெற்றவங்களும் தாய் தான். எல்லாரையும் பொதுவாக மதிங்க, ஓகேவா? நீங்கள் எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதை உங்களுக்கு திருப்பி அப்படியே கொடுக்க போகிறோம்.
சித்திரை திருநாளில் மட்டும்தான் திருநங்கைகளை தெய்வமாக மதிக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த உலகத்தில். இருந்தாலும் திருநங்கைகளை வந்து யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக மட்டும்தான் பார்க்குறாங்க. இன்னும் அந்த நிலைமையும் மாறணும், அவங்களையும் ஒரு மனுஷங்களாக மதிக்க வேண்டிய நிலைமை வரணும் இந்த உலகத்தில்.
இந்த சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணணும், நாங்கள் உங்களுக்கு இது பண்ணணும். நீங்கள் வாயில சொன்னா மட்டும் பத்தாது, அதை நிலவுக்கு நீங்கள் கொண்டு வரணும்.
ஆண் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் பெண் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் திருநங்கை வாழ்க்கை ஏழு ஜென்மம் எடுத்தாலும் வாழ முடியாது.
இது ரொம்ப கஷ்டமான ஒரு போராட்டம். நாங்கள் தினம் தினம் நாங்கள் போராட்டத்தில் நம்ம ரொம்ப சந்திச்சுட்டு தான் இருக்கோம். நாங்கள் வெளியே போனோமே நாங்கள் போராட்டத்தோட தான் வெளியே போவோமே.
உங்க அக்கா தங்கச்சி வயசுல உள்ள திருநங்கைகளை அம்மா, அக்கா, தங்கச்சின்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அப்படி கூப்பிட்டு பாருங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அன்பு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நிறையா transgender க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சுயமரியாதை வந்து கிடைக்கிறதே இல்லை. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கணும்.
நாங்கள் எதுலேயுமே தாழ்த்தப்பட்டவங்க கிடையவே கிடையாது. transgender என்னைக்கு ஃபர்ஸ்ட் ஒன் தான்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு இன்னும் வந்து ஈக்குவாலிட்டி, ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், எஜுகேஷன் மஸ்ட் தேவைப்படுது. ஸோ அதுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு நான் பெரிய கோரிக்கை வைக்கிறேன்.
திருநங்கைகளோட முன்னேற்றம் அப்படின்னா அவங்க என்ன ஃபீல்டில் எடுக்கிறாங்க, அவங்க வந்து மாடலிங் ஃபீல்டு எடுத்தாங்கன்னா மாடலிங் ஃபீல்டில் வந்து மிஸ் இந்தியா, மிஸ் இன்டர்நேஷ்னலுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக நம்ம கவர்மெண்ட் இருந்து அவங்கள வந்து ஒரு மாடலாக வந்து இது பண்ணணும், ஓகேவா? அது இல்லாமல் அவங்க ஸ்டடீஸில் மேக் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல், எந்த பாலியல் சீண்டல் இல்லாமல் அவங்கள நல்லபடியாக எஜுகேஷனில் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களும் அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து சிறந்து விளங்குவாங்க. ஆண்கள் பெண்களுக்கு நிகராக திருநங்கைகளாகிய நாங்களும் வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை.
படித்த திருநங்கைகளுக்கு கொஞ்சம் முன்னாடி கூப்பிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ளீஸ் அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஒரு பாத்ரூம் வரணும்னா கூட ஒரு இடத்துக்கு போக முடியல.
கெசட்ல நேம் சேஞ்ச் பண்றது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு ப்ரூஃப் எடுத்துட்டு போனா, இந்த ப்ரூஃப் எடுத்துட்டு போனா அது வேணுன்றாங்க, இது வேணுன்றாங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் இது மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா நடத்தி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். நாங்களும் வேலை வாய்ப்புக்கு போயிட்டா மற்றபடி தவறான எந்த ஒரு விஷயத்துக்காகவும் போக மாட்டோம்.
இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கிற ஒரு ஒரு சலுகை பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எல்லா குழந்தையும் தத்தெடுத்துக்குவோம்.
ஆண்கள் பெண்களுக்கு எப்படி அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும், அதே மாதிரி திருநங்கைகளுக்கு அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு வந்து இன்னும் எண்ணிக்கைகளை அதிகப்படுத்தினா இன்னும் பத்து பேர் வேலைக்கு அரசாங்கத்துல வேலைக்கு போனா இன்னும் இளம் திருநங்கைகள் வந்து ஓ நம்மளும் படிச்சுட்டு அரசாங்கத்துல வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னும் நிறைய பேர் படிப்பாங்க.
ரிசர்வேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கணுங்கிற மாதிரி. நாங்கள் மேற்கொண்டு கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும். எங்கள் இனத்துலேருந்து நாங்கள் படிக்க வரோங்கிறது ஒரு பெரிய போராட்டமான விஷயம்.
வேலைவாய்ப்பு கண்டிப்பாக வேணும். நான் மத்திய அரசாங்கத்தை ஒன்று கேட்குறேன், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே கொடுங்க, ஃபஸ்ட்டு சலுகை எல்லாத்துலேயுமே அளிங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க, மாத தொகை கொடுங்க எங்களுக்கு.
எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை, அரசாங்கம் வந்து எல்லா அரசாங்கங்களும் இதுவரைக்கும் தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அரசாங்கங்கள் நிறைய நல்ல பணிகள் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் கூட கேரளா, கர்நாடகா, ஒரிஷா இந்த மாதிரி மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட தமிழ்நாட்டினுடைய வேகம் ரொம்ப குறைவு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லா ஊர்கள்லையும் நம்ம தான் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகளுக்கு நலவாரியம் கொண்டு வந்தார் கலைஞர் ஐயா. ஆனால் மற்ற ஸ்டேட்ல எல்லாம் நலவாரியமும் கொண்டு வந்து திருநங்கைகளுக்கான தனி பாலிசி, ரிசர்வேஷன், கல்வி, வேலை வாய்ப்பில், அரசியலில் எல்லா இடங்களையும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. ஆனால் பட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் அந்த பாலிசியை கொண்டு வரல. திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் இடைப்பாலினத்திற்கும் தனி பாலிசி வேணுங்கிறது எங்களுடைய தீமாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்போட முக்கியமான கான்செப்டாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவங்க இந்த அடுத்த குவாகத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து இதுக்கான ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்டையும் முறையிட்டிருக்கோம், கவர்மெண்ட்கிட்டையும் கேட்டுட்ருக்கோம்.
இதுக்கு மேலே வர்றவங்க படிங்க, செக்ஸ் ஒர்க் அவாய்ட் பண்ணுங்க, நல்லா படிங்க.
யாசகம் கேட்காதீங்க, நல்லா படித்து முன்னேறுங்க. படிப்பு தான் எல்லாமே வாழ்க்கையில். நமக்கு யார் வேணால் விட்டுட்டு போகலாம் வாழ்க்கையில், அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யார் வேணால் விட்டு போகலாம். ஆனால் படிப்பு ஒன்று நம்ம எங்கே போய் நின்னாலும் கை கொடுக்கும்.
நீங்கள் இப்போ கல்வியை கையில் எடுத்தீங்கன்னா பல விஷயங்கள் மாறும். ஏன்னா என் கூட ப ச படிக்கக்கூடிய சக மாணவர்கள் மாணவிகளும் என் கூட எப்பயுமே ஜாலியாக பேசுவாங்க. டீச்சர்ஸும் சரி ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. ஆனால் அதுவே வந்து நம்ம வந்து மற்ற விஷயங்கள் இருக்கும்போது நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ சமுதாயத்துக்குள்ள நம்மளும் ஒன்றி போனால் அவர்களும் கை கொடுக்க தயாராக இருக்காங்க. சமுதாயம் உண்மையிலேயே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னேறி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.